إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடிப்பெறலாது அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிலே கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் குறையாது நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகம் உங்களுக்கு நிரந்தரமானது இல்லை. மறுமைதான் உங்களுடைய நிலையான உலகம். மறுமைதான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். மறுமைதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே திரும்ப திரும்ப பாடம் புகட்டிக் கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில் முப்பது நாட்கள் நோன்பை நோற்று பல சதகாக்களை செய்து பல ஜகாத்துகளை கொடுத்து இரவில் நின்று வணங்கி முடியுமான அளவிற்கு குர்ஆனை ஓதுவது மட்டுமல்லாமல் அதனுடைய அர்த்தத்தை விளங்கி அதில் பல தேடல்களை தேடி பலதரப்பட்ட செய்திகளை தெரிவதற்காக முயற்சி செய்து அதையும் தெரிந்து கொண்டு அவனால் நமக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அன்பளிப்பான இந்த பெருநாளுடைய நல்லாளிலே ஒட்டுமொத்த நபர்களும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் என்னவெல்லாம் நாம் அமல் செய்தோமோ அந்த அமல்களை பூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்த அமல்களில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டிருந்தால், நம்முடைய வாயாலோ சொல்லாலோ செயல்களாலோ ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹு தாலா அதை பொறுத்து கொண்டு மன்னித்து அவனுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திற்குரிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினத்தில் இரண்டே இரண்டு சுருக்கமான ஒரு முன்னறிவிப்பான ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு மாதமும் இந்த பிறை வருகின்றது, வளர்கின்றது, மீண்டும் பாதி நாட்களுக்கு மேல் அது தேய்கின்றது, மீண்டும் ஒரு நாள் மறைகிறது, மீண்டும் அடுத்த மாதத்தினுடைய முதல் பிறை வருகின்றது, மீண்டும் வளர்கிறது, மீண்டும் பௌர்ணமி, மீண்டும் தேய்மானம், மீண்டும் மறைவு, மீண்டும் அடுத்த மாதத்தினுடைய பிறை. ஆனால் எந்த மாதத்திலும் நாம் பிறையை பற்றியோ இந்த காலத்தை பற்றியோ கால சுழற்சிகளை பற்றியோ நாம் பேசுவது கிடையாது. ஆனால் இந்த ரமலான் மாதம் வருவதற்கு முன்னதாகவே ரமலானுடைய பிறையை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம், அதற்கான எதிர்பார்ப்பில் இருக்கின்றோம். அது உண்மைதான். உண்மையாகவே இந்த பிறை வரும்போது அல்லாஹினுடைய சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகின்றது, நரகத்தின் வாசல் மூடப்படுகின்றது. அல்லாஹ் பிரத்யேகமான ரஹ்மத்தினுடைய வாசலை திறந்து வைக்கின்றான். மாரித் என்று சொல்லக்கூடிய ஷைத்தானை விலங்கிடுகின்றான். இந்த பிறை தென்படும் போது இப்படிப்பட்ட பலதரப்பட்ட நன்மையான காரியங்கள் மக்களுக்காகவே அல்லாஹு தாலா செய்கின்றான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆதலால் நாமும் இந்த பிறையை அளவு கடந்து எதிர்பார்த்து அதனுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். அந்த மாதத்தினுடைய முடிவிலே எந்த மாதத்திலும் இல்லாத பிறை ஒன்று, ஷவ்வால் பிறை ஒன்றை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நாளிலே நோன்பு நோற்பது ஹராம். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய சிறந்த உணவை நீங்கள் உண்ணுங்கள், அல்லாஹ்வை தக்பீர் கூறி போற்றி புகழுங்கள், அவனிடத்திலே நீங்கள் அதிகமாக துஆ செய்யுங்கள், தௌபாவை கேளுங்கள், அடுத்தவர்களுக்கு உங்களால் முடிந்ததை சதகா செய்யுங்கள் என்று இன்றைய தினத்தை அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு அன்பளிப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இங்கு கேள்வி என்னவென்றால், இந்த காலத்தின் சுழற்சி, பிறை வருவது, வளர்வது, மீண்டும் தேய்வது, மீண்டும் மறைவது, மீண்டும் அடுத்த மாதம், இந்த காலத்தினுடைய சுழற்சியை என்றாவது ஒரு நாள் நாம் இது ஏன் இப்படி நடக்கின்றது, இதை கொண்டு படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லும் செய்தி என்ன, எதை நமக்கு புரிய வைக்கின்றான், எந்த காலத்தினுடைய விஷயத்தை அல்லாஹ் நமக்கு புரிய வைக்க நினைக்கின்றான், இதற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய நுட்பமும் தாத்பரியமும் என்ன? ஏனென்றால் அல்லாஹு தாலா நிச்சயமாக காலத்தையோ சூரியனையோ சந்திரனையோ அதனுடைய வளர்ச்சியையோ பௌர்ணமியையோ தேய்மானத்தையோ வீணாக செய்யவில்லை. இதற்கு பின்னால் ஒரு நுட்பம் இல்லாமல் அல்லாஹு தாலா இதை ஆக்கவில்லை என்பதை கண்டிப்பாக நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அந்த நுட்பம் என்ன?
அந்த நுட்பத்தினுடைய விஷயம் என்ன? இதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் முதலில் ஒரு செய்தியை இடைக்குறிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் முஸ்லிம்களுடைய பெருநாள். இது ஷவ்வால் பிறை ஒன்று. உலகத்தில் நாம் கொண்டாட அனுசரித்திருக்கக்கூடிய இந்த தினம் முஸ்லிம்களுடைய பெருநாள். ஆனால் முஃமின்களுடைய பெருநாள் ஒன்று இருக்கிறது, முத்தகீன்களுடைய பெருநாள் என்று ஒன்று இருக்கிறது, முஹ்சினீன்களுடைய பெருநாள் என்று ஒன்று இருக்கிறது. அந்த பெருநாள் என்று, அந்த பெருநாள் எப்போது, அந்த பெருநாள் எந்த பிறையை வைத்து தெரிந்து கொள்வது, அந்த பெருநாளுடைய பிறை வளர்ச்சி எது, பௌர்ணமி எது, தேய்மானம் எது, மீண்டும் அது மறையக்கூடிய நாள், அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த பிறை ஒன்று என்பது எது, எதை அல்லாஹ் தஆலா புரிய வைக்க நினைக்கின்றான்? ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் இதே சுழற்சியின் மூலமாக வந்திருக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த பெருநாள் முஸ்லிம்களுக்கு உணர்த்துகின்றது. இந்த பெருநாள் உலகோடு முடியக்கூடிய பெருநாள். முஃமின்களுக்கு ஒரு பெருநாள் இருக்கிறது, அது ஆகிரத்தோடு தொடர்பு கொண்ட பெருநாள். அல்லாஹ்வுக்காக பேசாதீங்கப்பா, ஹுத்பால பேசக்கூடாது. இங்க ஹுத்பா வீணடி, உங்களை தான் சொல்றேன், ஹுத்பாவை வீணடிச்சிருவீங்க, பேசக்கூடாது பிளீஸ். தயவு செய்து கொஞ்சம் நிதானத்தோடு கேட்டுக்கொள்ளுங்கள். ஆகிரத்துடைய பெருநாள், ஆகிரத்துடைய பெருநாள் என்பது முஃமின்களுக்கானது, அது முஸ்லிம்களுக்கு கிடையாது. முஸ்லிம்களுக்கு ஆகிரத்துடைய பெருநாளில் எந்த பங்களிப்பும் கிடையாது. அது முழுக்க முழுக்க முஃமின்களுக்கானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி நாம் அறிவது, எங்கிருந்து அது துவங்குகின்றது, இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு முஸ்லிம் தொழுகையை எப்படி தெரிந்து வைத்திருக்கிறாரோ, நோன்பையும் ஜகாத்தையும் ஹஜ்ஜையும் கலிமாவையும் இன்ன பிற சட்டதிட்டங்களை எப்படி தெரிந்து வைத்திருக்கிறாரோ, இஸ்லாம் சொல்லக்கூடிய கால கணக்கையும் கால கட்டங்களையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதை பற்றி ஜும்மாவில் நாம் தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஐந்து காலங்களை பற்றி ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கின்றோம். சுருக்கமாக இப்போது சொல்கின்றேன். இந்த காலம் நான்காவது காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். முல்கன் ஜபரியா, அநீதங்களும் ஃபித்னாக்களும் சூழ்ந்த காலத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த காலத்தினுடைய முடிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மீண்டும் ஐந்தாவது மீண்டும் மறுமலர்ச்சி தோன்றும். அது மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தோன்றும். ஹிலாஃபா என்ற துவக்கம் தோன்றும். அது ஐந்தாவது காலம். அதற்கு பின்னால் காலம் இல்லை, அது ஆகிரத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முன்னறிவிப்பாக சொல்லி இருக்கிறார்கள். இப்போ பெருநாளுக்கும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பிறைக்கும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபித்னாக்களுக்கு இடையில், மிகப்பெரிய ஃபித்னாக்களுக்கு இடையில், தஜ்ஜாலுடைய குழப்பங்களுக்கு இடையில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோன்றுதல் இந்த ரமலானுடைய முதல் பிறையை போன்றது.
ஒட்டுமொத்த சமூகமும் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்பை இன்ஷா அல்லாஹ் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானுடைய பிறையை போன்று பூர்த்தி செய்வார்கள். அந்த பிறை தென்பட்டவுடன், எப்படி இந்த பிறை தென்பட்டவுடன் ரஹ்மத்தும் பரக்கத்தும் சூழப்பட்டு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறதோ, ஹிலாஃபத் என்ற வாசல் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் திறக்கப்படும். குர்ஆனை கையில் எடுப்பார்கள், குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை நிறைவேற்றுவார்கள். குர்ஆனை தவிர்த்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் எந்த ஆட்சி முறையும் செல்லுபடியாகாது. இதை மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் பிறை, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானுடைய பிறையை போன்றவர்கள். பின்பு இது இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் என்று சுடர்விட்டு எரிய துவங்கும். இஸ்லாம் மூலை முடுக்குகள் எல்லாம் மதீனாவிலிருந்து படைகள் பரவிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பிறையாக வெளிச்சம் எப்படி ஒளிர்கிறதோ, படர்கிறதோ, சுடர் விட்டு எரிகிறதோ, பூமி எப்படி வெளிச்சத்தால் நிறைகிறதோ, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிறையால், ஹிலாஃபத்தால் இஸ்லாம் முழுக்க முழுக்க உலகம் முழுக்க அது சென்று கொண்டே இருக்கும். இது இப்படியே வளர்ந்து கொள்ள செல்ல செல்ல ஏழாவது பிறை, எட்டாவது பிறை, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ச்சி ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு வரக்கூடிய நேரத்தில் அதை அப்படியே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கைமாற்றப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ச்சி இன்னும் அதீத வளர்ச்சியாக இருக்கும். எப்படி இருக்கும் அந்த வளர்ச்சி? ஐயாமுல் பீல், வெளிச்சமான நாள், பதிமூன்று பதினான்கு பதினைந்து எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பதை சுன்னத் என்று சொன்னார்களோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த ஹிலாஃபத் என்ற மறுமலர்ச்சி உலகம் முழுக்க நிலைநாட்டப்படும். இன்ஷா அல்லாஹ், சும்மா இன்ஷா அல்லாஹ் உலகம் முழுக்க நிலைநாட்டப்படும். அன்று குர்ஆனுடைய சட்டம் மட்டும்தான் அமலில் இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வேறு வழியில் இருப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி பௌர்ணமியை போன்று இருக்கும். வெட்ட வெளிச்சமாக மூலை முடுக்குகளில் பூமியில் எதுவுமே பௌர்ணமி தினத்தன்று இருட்டில் ஒளியாததை போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்லாம் என்ற இந்த நில ஒளியில் வெளிச்சத்தில் உலகம் முழுக்க இஸ்லாம் பரவி இருக்கும். பின்பு தேய்பிறை என்பது என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வஃபாத், நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத் ஆவார்கள். அவர்களுடைய வஃபாத் ஆனதும் அவர்கள் நிலை வைத்திருந்த இஸ்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். பதினான்கு நாட்கள் தேய்பிறையை போன்று. பின்பு ஒரு நாள் நாம் சொல்லக்கூடிய இந்த தினம் இன்விசிபிள் மூன், நிலவினுடைய வெளிச்சம் பூமிக்கு படாத நாளை தமிழகத்திலே பெயர் வைத்திருக்கிறோம் அமாவாசை என்று. இந்த அமாவாசை தினம்தான் உலகத்துடைய கடைசி தினம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை போன்று அல்லாஹ் என்று அழைக்க ஒருவர் கூட இல்லாத அந்த நாளிலே அல்லாஹ் கியாமத்தை கொண்டு வருவான். அல்லாஹ் அந்த தினத்தை கொண்டு வருவான். அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்ததற்கு பின்னால் பிறை தேய்ந்து கடைசியாக கடைசியாக இந்த இஸ்லாம் இல்லாமல் போகக்கூடிய அந்த தினத்தில் அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த முதல் மாதம் அது ஆகிரத்துடைய முதல் மாத முதல் நாளாக இருக்கும், மறுமையினுடைய முதல் தினமாக இருக்கும். அன்றைய தினம், அன்றைய தினத்தை பற்றி சொல்வதற்கு முன்னால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையிலே தஜ்ஜால் என்று ஒருவன் வருவானே, தஜ்ஜால் என்று ஒருவன் வருவானே, அவனுடைய ஃபித்னா நிறைந்த அந்த நேரடி குழப்பமான காலம் எப்படி கருமேகங்களை கொண்டு சந்திரன் மறைக்கப்படுகிறதோ, எப்படி சூரிய சந்திரன் நிலவுகளுக்கு மத்தியில் கிரகணம் ஏற்படுகிறதோ, அது போன்று ஒரு முசீபத் பிடித்த மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக அந்த அவனுடைய கொஞ்ச காலம் இருக்கும். பின்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிலிருந்து மீட்டெடுத்து பௌர்ணமியை முன்னோக்கி இந்த இஸ்லாத்தை கொண்டு செல்வார்கள். பின்பு தேய்பிறை முடியும், பின்பு ஆகிரத் வந்துவிடும். அதுதான் முஃமின்களுடைய பெருநாள் என்று சொன்னேன், அதுதான் முஹ்சினீன்களுடைய பெருநாள் என்று சொன்னேன், அதுதான் முத்தகீன்களுடைய பெருநாள் என்று சொன்னேன். அன்றைய தினத்தினுடைய சூரிய உதயமாக கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா எல்லோரையும் எழுப்புவான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பக்கூடியவர்களில் முதல் மனிதராக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தினம், இன்றைய தினத்தில் நாம் அத்தனை நபர்களும் ஆடை அணிந்திருக்கிறோம், இது புத்தாடை என்று சொல்லிக் கொள்கின்றோம். அன்றைய தினத்தினுடைய பெருநாளில் அல்லாஹ்வே ஆடை அணிவிப்பான், அது சொர்க்கத்தின் ஆடையாக இருக்கும். அல்லாஹ் ஆடை அணிவிக்கக்கூடிய அந்த பெருநாளில் முதன் முதலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆடை அணிவிப்பான். பின்பு அத்தனை இறை தூதர்களுக்கும், பின்பு சாலிஹீன்களுக்கு, பின்பு ஷுஹதாக்களுக்கு, சித்திகீன்களுக்கு, பின்பு முஃமின்களுக்கு, முத்தகீன்களுக்கு, முஹ்சினீன்களுக்கு, எல்லோ எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா ஆடை அணிவிப்பான். இந்த ஆடையை அணியக்கூடிய பெருநாள் தினம் அன்று. இன்றைய தினத்தில் நாம் சாப்பிடக்கூடிய இறைச்சி நமக்கு தெரியும், சிக்கனோ மட்டனோ பீஃபோ ஏதோ ஒன்று. நாம் இந்த உலகத்தினுடைய இறைச்சி இன்றைய தினத்தில் வைத்திருக்கிறோம். அன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்குள் சென்றவுடன் அன்றைய தினத்தினுடைய எல்லா சொர்க்கவாசிகளுக்கும் அல்லாஹ் விருந்தளிப்பான். பெருநாளுடைய விருந்து ஒரு மீனினுடைய ஈரலுடைய சதை துண்டாக முதல் உணவாக அல்லாஹினுடைய பார்ட்டி. நீங்கள் பார்க்கக்கூடிய இஃப்தார் பார்ட்டியை போன்றோ, சஹர் பார்ட்டியை போன்றோ, பெருநாள் விருந்தை போன்றோ இருக்காது. இவை எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடும் அளவிற்கு மிஞ்சிய ஒரு பார்ட்டியை அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். இதுதான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் காணப்போகும் பெருநாளிலேயே மிகப்பெரிய பெருநாள். இந்த பெருநாளை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு நீங்கள் சொந்த பந்தங்களை சென்று சந்திப்பீர்கள். ஒவ்வொரு நபர்களையும் சென்று சந்தித்து சலாம் சொல்லி அவர்களிடத்தில் நீங்கள் முலாக்கா, முஆனகா, முசாஃபா செய்து கை குலுக்கி வாழ்த்தை பரிமாறுவீர்கள். அன்றைய தினத்தில் வானவர்கள் உங்களுக்கு வாழ்த்தை தெரிவிப்பார்கள், சலாம் சலாம், நீங்க சொர்க்கவாசி ஆயிட்டீங்க. வானவர்களின் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் வந்து கொண்டே இருக்கும். வானவர்கள் உங்களுக்கு அந்த பெருநாளிலே உங்களுக்கு சலாமை சொல்வார்கள், உங்களுக்கு சுப செய்தியை தெரிவிப்பார்கள், உங்களுக்கு பெருநாளுடைய அந்த வாழ்த்தை அவர்கள் தெரிவிப்பார்கள் மறுமை நாளினுடைய பெருநாள் அன்று. அதே போன்று அன்றைய தினத்தில் யார் நம்மோடு இருப்பார்கள்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய பெருநாளில் நம்மோடு இருப்பார்கள், நாம் அவர்களோடு இருப்போம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறை தூதர் அவர்கள் நம்மோடு இருப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நாம் இருப்போம். பின்பு முஃமின்களுடைய உயிரிலும் மேலானவரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் அந்த பெருநாளிலே இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் உம்முல் முஃமினீன், இந்த முஃமின்களுடைய தாய்மார்கள் ஹதீஜா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா, ஏனைய மனைவிமார்கள் அன்னைகளோடு நம்முடைய பெருநாள் இருக்கும். பின்பு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்போம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்போம். எல்லா சொர்க்கவாசிகளும் ஒன்றாக பெருநாளை கொண்டாடுவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு கியாமத் நாள் வரைக்கும் வந்த ஒட்டுமொத்த முஃமின்களுடைய ஒரே ஒரு நாள் பெருநாள். இந்த பெருநாளிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருப்பார்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருப்பார்கள். சொர்க்கவாசிகளோடு சொர்க்கத்திற்கென்று நியமிக்கப்பட்ட வானவர்கள் உங்களோடு இருப்பார்கள். பின்பு சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்னால் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்னால் இதை தாண்டி தங்களுக்கு என்ன வேண்டும்? இதைவிட ஒரு அழகான பெருநாளை, இதைவிட ஒரு அழகான ஈதை இதுவரை நாம் கொண்டாடியதில்லையே என்று நீங்கள் மெய் சிலிர்த்து இருக்கும் நேரத்தில் ஒரு குரல் கேட்கும், இதைவிட இன்னும் அதீத சந்தோஷத்தை நீங்கள் அடைய விரும்புகிறீர்களா? யா அல்லாஹ், நாங்கள் தான் உச்சகட்ட சந்தோஷத்தை அடைந்து விட்டோமே, உச்சகட்ட சந்தோஷத்தை அடைந்து விட்டோமே. அப்போது அல்லாஹ் அடியார்களுக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய திரையை அகற்றுவான். சுபஹானல்லாஹ், அவனுடைய திரையை அல்லாஹு தஆலா அகற்றுவான். அல்லாஹ்வை ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒட்டுமொத்த முஃமின்களும் முத்தகீன்களும் முஹ்சினீன்களும் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அப்போது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வாழ்த்து எப்படி இருக்கும் தெரியுமா? இன்றைய தினம், இன்றைய தினம் உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், என் பொருத்தத்திற்கு உரியவர்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். இனி லா அஸ்ஹது அலைக்கும் அபதா, உங்கள் மீது என் கோப பார்வையே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், இனி உங்கள் மீது என் கோப பார்வையே கிடையாது என்று அல்லாஹு தாலா வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த பெருநாள் தான் முஃமின்கள், முத்தகீன்கள், முஹ்சினீன்களுடைய பெருநாள். இது முஸ்லிம்களுடைய பெருநாள். இந்த ஒவ்வொரு பெருநாளும் அந்த பெருநாளை நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றது. அந்த பெருநாள் வெற்றிகரமாக இருக்க வேண்டுமானால் அந்த பெருநாள் எப்படி இருக்கும்? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று முத்தகீன்கள், மற்றொன்று முத்தகீன்கள் அல்லாதவர்களாக இருப்பார்கள். முத்தகீன்கள், முஹ்சினீன்கள், முஃமின்கள் எல்லாம் ஒரு பக்கம். வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், முஜ்ரிம்கள் எல்லாம் பிரிக்கப்படுவார்கள், வேறு வழியில் சென்று விடுவார்கள். இந்த நேரத்தில் அன்றைய பெருநாள், அன்றைய தினம் முஃமின் அல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய இடரான நாளாக இருக்கும். இதுவரை உலக வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்திராத கைசேதமான நாள். ஆனால் அன்றைய தினம் முத்தகீன்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன்.
இன்னல் முத்தகீன ஃபீ ஸிலாலின் வ உயூன், இன்னல் முத்தகீன மஃபாஸா, இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர் ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். இவையெல்லாம் முத்தகீன்களுடைய சிறப்புகள். முத்தகீன்கள் நிம்மதியாக இருப்பார்கள், பெருமூச்சு விடுவார்கள். அன்றைய தினம் தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, ஜகாத் கிடையாது, வெறுமனே பெருநாள் எப்படி இருக்கும்? அல்லாஹ் அணிவித்த ஆடை, அல்லாஹ் கொடுக்கும் விருந்து, அல்லாஹ்வினுடைய வாழ்த்து, நபிமார்கள் எல்லாம் நம்மோடு, சஹாபாக்கள் எல்லாம் நம்மோடு, கடைசியாக வானவர்களும் அல்லாஹும் நம்மோடு செலிப்ரேட் செய்யக்கூடிய அந்த பெருநாளுக்காக நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் ஒவ்வொரு ரமலானுடைய மாதமும் இந்த பிறையும் இந்த விஷயமும் இந்த ரமலானுடைய நாளும் நமக்கு பறைசாற்றிக் கொண்டே இருக்கின்றது. கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். அந்த பெருநாள் நமக்கு வெற்றிகரமாக இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சுருக்கமாக ஆயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நாம் என்ன செய்ய வேண்டும்? வழி என்ன? அன்றைய தினத்தினுடைய பெருநாள் வெற்றிகரமாக பெருநாளாக இருப்பதற்கு வழி என்ன? அதற்கான சோர்ஸ் என்ன செய்வது? முதலில் அவர் முஃமினாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வழியை சொல்லிட்டான். முஃமின்கள் அல்லாதவர்கள் இந்த வழியில வரமாட்டாங்க, இதை செய்ய முடியாது. என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்கின்றான், பிசினஸ் பண்ணுங்க, வியாபாரம் செய்யுங்கள், பிசினஸ் செய்யுங்கள். உங்களிடத்தில் இதுவரைக்கும் யாராவது கண்டிப்பாக கேட்டிருப்பார்கள், முதலீட்டை நான் தருகின்றேன், நீங்கள் ஏதாவது பிசினஸ் செய்றீங்களா? நீங்கள் அல்லது கேட்டிருப்பீர்கள், எனக்கு ஏதாவது முதல் தரீங்களா, நான் பிசினஸ் செய்யறேன். சில பேர்கிட்ட பொருளாதாரம் இருக்கும், ஐடியா இருக்காது. சில பேர்கிட்ட ஐடியா இருக்கும், பொருளாதாரம் இருக்காது. சில நபர்கள் பொருளாதாரம் இருக்கிறது என்பதனால் ஒரு கடையை திறந்து வச்சுட்டு சும்மா உட்கார்ந்து இருப்பாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, இருந்த பேங்க் பேலன்ஸ்க்காக சும்மா வாச்சு கடையில உட்காரலாம் சொல்லி கடையை திறந்தேன். பிசினஸை பற்றி பேசாத நபர்களே இல்லை. உலகத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பிசினஸ் செய்து உயர்ந்தவர்கள் தான், அடுத்தவர்கள் கிட்ட போய் வேலை பார்த்தவர்கள் அல்ல. எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது, தொழில் செய்ய வேண்டும், தொழில் செய்து முன்னேற வேண்டும். அடுத்தவர்களிடத்தில் வியாபாரம் செய்து, அடுத்தவர்களிடத்தில் வேலை செய்து சம்பளம் வாங்குவதற்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது. இந்த பிசினஸை அல்லாஹு தாலா சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, உங்களுக்கு நான் ஒரு பிசினஸ் சொல்லட்டுமா? அல்லாஹ் கேட்கிறான், முஃமின்களே, உங்களுக்கு நான் ஒரு பிசினஸ், ஒரு வியாபாரம், ஒரு வாணிபம், வணிகம் செய்கிறீர்களா? செய்றீங்களா? செய்யும் போதே அல்லாஹ் தஆலா ப்ராஃபிட் சொல்லிட்டான். என்ன பிசினஸ், என்ன முறை இன்னும் சொல்லல, முதலீடு என்னன்றதை சொல்லல, அடுத்த வசனத்துல சொல்றான். அதற்கு முன்னதாகவே அந்த பிசினஸ் உடைய ரிசல்ட், நீங்கள் செய்யக்கூடிய பிசினஸ்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு இழப்பை தரலாம், உங்களுக்கு லாஸை தரலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த பிசினஸ் நெவர் லாஸ், லாஸே கிடையாது, எப்பவுமே சக்சஸ்ஃபுல் தான். அது அல்லாஹ் அப்படியே சொல்றான். இது என்ன செய்யும் தெரியுமா உங்களுடைய பிசினஸ்? துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம், நோவினை தரக்கூடிய நரக வேதனையிலிருந்து உங்களை பாதுகாத்து விடும். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட பிசினஸ் சொல்லுங்க சொல்லுங்க என்ன அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிற மாதிரி இருக்கு. அல்லாஹ் சொல்றான், என்ன பிசினஸ்? துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். சும்மா கலிமா சொல்லிட்டு வீட்டுல தூங்குறது ஈமான் இல்ல. கலிமா நீங்கள் சொல்லியது உண்மையானால் ஃபஜ்ருடைய அதான் கேட்டதும் ஓடி வாருங்கள் பள்ளிக்கு. துமினூன பில்லாஹ் வ ரசூலிஹி. வெறுமனே ஈட்டி முனையில் நின்றாலும் ஈமானை இழக்க மாட்டோம் சொல்லி கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு வீட்டுல தூங்குறவங்கள சொல்லல. உங்களுடைய நபி வழியை நீங்கள் உங்களுடைய முகத்திலே தாடியை கொண்டு காட்டுங்கள், உங்களுடைய சுன்னாக்களிலே நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அது வரசூலிஹி வரசூலிஹி துமினூன பில்லாஹி வரசூலிஹி. நம்பர் மூணு, வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய பாதையில் எந்நேரமும் ஜிஹாது செய்வதற்காக நீங்கள் தயார் நிலையில் இருங்கள். துஜாஹித் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருப்பது வெறுமனே நீங்கள் அல்லாஹ்வினுடைய போர்க்களத்தில் சென்று போரிடுவதை மாத்திரம் குறிக்காது. எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையோ அதிலெல்லாம் உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இந்த தீனுக்காக உழையுங்கள், இந்த தீனை நிலையாட்டுவதற்காக உங்களை அர்ப்பணிப்பு செய்யுங்கள். இப்ப முதலீடு என்ன? முதலீடு என்ன? பத்து லட்சமா, அஞ்சு லட்சமா? எதை முதலீடு போடுவது? முதலீடு என்ன? பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொட்டி விடுங்கள். வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய உயிரையும் உடலையும் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே தூக்கி போடுங்கள். இதுதான் முதலீடு. இப்படி நீங்கள் செய்தால் ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் இந்த வியாபாரத்தை மட்டும் நீங்கள் அறிந்திருப்பீர்களே ஆனால் இதுதான் உங்களுக்கு சிறப்பான வியாபாரம். நீங்கள் செய்யக்கூடிய பிசினஸ்லயே ஆகச் சிறந்த பிசினஸ் இதுதான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இப்ப இந்த பிசினஸின் மூலம் போனஸாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதையும் பேசுகின்றான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். வ யுத்கிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமோ அப்படிப்பட்ட சுவன சோலைகளிலே உங்களை நுழைவிப்பான். வ மசாகின தய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத்தி அதன், நிலையான சுவனத்திலே உங்களுக்கு தூய இடத்தை அவன் வாழ்வளிப்பான், அவன் உங்களுக்கு கொடுப்பான். இது போக ஸாலிகல் ஃபௌசுல் அஸீம், இதுதான் மகத்தான வெற்றி. இதைத்தான் பெருநாள் என்று நான் சொன்னேன். ஸாலிகல் ஃபௌசுல் அஸீம், மகத்தான வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இது போக இன்னமும் இருக்கிறது. அல்லாஹ் பேசுறான், வ உஹ்ரா வ உஹ்ரா, இன்னமும் இருக்கிறது. துஹிப்பூனஹா, அதை நீங்கள் விரும்புவீர்கள். அல்லாஹ் பேசுறான், இன்னமும் இருக்கிறது நீங்கள் செய்யக்கூடிய பிசினஸின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய பலன். வ உஹ்ரா துஹிப்பூனஹா, அதை நீங்கள் விரும்புவீர்கள், வெறுக்க மாட்டீர்கள். அது என்ன? நஸ்ரும் மினல்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும் இம்மையிலும் மறுமையிலும். வஃபத்ஹும் கரீப், அல்லாஹ்வினுடைய வெற்றி உங்களுக்கு சமீபமாக இருக்கும், நீங்க தோல்வி அடைய மாட்டீர்கள் இன்ஷா அல்லாஹ். நபியே, இந்த எல்லா செய்திகளையும் வபஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு நீங்கள் சுப செய்தியாக சொல்லிவிடுங்கள். இன்றைய தினத்தினுடைய ஆக சிறந்த வாழ்த்து இதுதான். வபஷ்ஷிரில் முஃமினீன், நல்லா புரிஞ்சுக்கணும், முஃமின்களுக்கு மட்டும்தான் சுப செய்தி, வெறுமனே முஸ்லிம்களுக்கு இந்த சுப செய்தி கிடையாது. வபஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு இந்த சுப செய்தியை சொல்லிவிடுங்கள் நபியே என்று அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய இந்த சூரா சூரா சஃபில இடம் பெறுகின்றது. சஃப் என்றால் ஒரே அணி, ஒரே அணி. தயவு செய்து பிரிந்து செல்லாதீர்கள், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், பகைமை உணர்வை பேசாதீர்கள், பகைமை உணர்வோடு இருக்காதீர்கள். மன்னித்து விடுங்கள், மன்னிக்க பழகுங்கள், மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய கசப்பான விஷயமாக இருந்தாலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுக்காக நீயும் அடிமை நானும் அடிமை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறர்களுடைய குறைகளை தேடாதீர்கள், அதில் வெற்றி கிடையாது. அவரவர்கள் அவரவர்களுடைய திரைக்கு பின்னால் இருக்கிறார்கள். நாம் யார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மாத்திரம் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் தௌபாவோடு செய்து கொண்டே இருங்கள். மக்கள் வெவ்வேறு மாதிரியாகத்தான் இருப்பார்கள், அவர்களை அப்படியே அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய மூளைப்படி, நம்முடைய மனசின்படி நாம் காணக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அவரவர்கள் அவரவர்களுடைய லெவலில் தான் இருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். நாம் ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டிய நாள் அல்ல, தினம் அல்ல, ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. எனவே அடியார்களை மன்னிக்க பழகுங்கள், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், எல்லோரிடத்திலும் அன்பாக பேசுங்கள். அகங்காரம் வேண்டாம், பெருமை வேண்டாம், அதிகார தோரணை வேண்டாம். அல்லாஹ் ஒருவனுக்கு மத்தியில் எல்லோருமே அடிமைகள் என்ற பாகுபாடு இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இந்த பெருநாளினுடைய எல்லா விதமான நல்வளமும் அல்லாஹு தஆலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எந்த ஜமாத் அந்த சொர்க்கத்திற்கு செல்லுமோ அந்த ஜமாத்தில் அல்லாஹு தஆலா நம்மை ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதிகம் அதிகமாக துஆ செய்யுங்கள். அந்த துஆவிலே சிறைவாசிகளுக்காக, அதே போன்று பலஸ்தீன் மக்களுக்காக, இன்னும் யாரெல்லாம் இந்த உலகத்தில் பாதிக்கப்படுகிறார்களோ உங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை போன்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்காகவும் பொதுநலத்தோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். துஆவில் சுயநலம் வேண்டாம். எல்லோருக்காகவும் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேளுங்கள். அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் பொருந்திக் கொள்வானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ.
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا